ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இன்னைக்கு எங்க எதுக்கு வந்திருக்கோமா? எங்க வந்திருக்கோம்? எதுக்கு வந்திருக்கோம்? ஆ சரி, நீ கீழே இறங்கு. இப்போ நம்ம வந்து எதுக்கு வந்திருக்கோம்னா, என்னோட பொண்டாட்டியோட பர்த்டே செலிப்ரேஷன் பண்றதுக்காக நம்ம ரெசார்ட் வந்திருக்கோம். இல்லைன்னா ரெசார்ட் சூப்பரா இருக்கு.
ரெசார்ட்.
பாத்தீங்கன்னா வியூ எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. நம்ம ரூம் ஆப்போசிட்லேயே வந்து ஸ்விம்மிங் பூல், என்ன குழந்தைங்க குளிக்கிற மாதிரியும் இருக்கு, பெரியவங்க குளிக்கிற மாதிரியும் இருக்கு. நம்ம ரூம் அவ்வளோ அழகா இருக்கு. என்ன நினைச்சா பீஸ்ஃபுல்லா இருக்கா உனக்கு?
ஆமா, ரொம்ப ரொம்ப ஆமா.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்முட்டி உனக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு? எங்கடக்கா அம்முட்டி உனக்கு எவ்வளவு?
இதே கிடக்கா.
இங்க பாரு, அப்பா பாரு, உனக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு? எவ்வளவு பிடிச்சிருக்கு? ஜாலியா இருக்கா? இப்ப குளிக்கணுமா வேண்டாமா? அப்போ ஒழுங்கா சொல்லு, எவ்வளவு பிடிச்சிருக்கு? போய் சொல்லாதா? இப்ப குளிக்க கூட்டு போறேன்ப்பா. சேட்டை பண்ண கூட்டு போக மாட்டேன். என்ன சேட்டை பண்ண கூட்டு போக மாட்டேன். நம்ம குளிப்போமா? அப்போ அம்மை கேக்கே போட்டணும். கேக் வெட்டிடுவோமா அம்மைக்கு? அம்மைக்கு ஹாப்பி பர்த்டே சொன்னியா? To you, happy to you சொன்னியா? சொல்லிட்டேம்மா. இலக்கண கவிதை லலல ஜாலியா இருக்கா அம்மு? அம்முட்டி இதில் நம்ம இப்ப குளிக்க போறோம் ஜாலியா. ஆ ஏன் ஆழம் இது கம்மி தான்.
பாப்பாக்கு
இவ்வளோதான்.
பாப்பா முங்கிடுவா பத்தியா?
இல்லை பாப்பா, ஆமாம் சின்னவளுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்,
இல்ல பெரிய
பெரியவளுக்கும் இல்லை இருக்காது. இவ்வளோ தானே, இவ்வளோ தானே வரும். சின்னவளே முங்க மாட்டா. சரி ஜாலியாக குளிப்புமா? அப்படி இல்லை, எங்கே போகிற?
இவன் இங்க நின்னு அங்க போக கூடாது, போக மாட்டான், அங்க போக மாட்டான்.
அங்கே போகக்கூடாது.
பீச்சா அவன் போவான்.
அப்படி அங்கே ஆழமாக இருக்குமா? கீழே இறங்கு, இங்கே இறங்கு, நீச்சல் அடி, கீழே இறங்கு. அப்படி பாப்பா எங்க இருக்கா? இங்க பாரு, பாப்பா தூங்குறாள் தொட்டில்ல, ஜாலியா இருக்கு.
டிஸ்டர்ப் பண்ணாம சொல்றா.
ரெசார்ட் சூப்பரா இருக்கு பத்தியா அனுஷா?
இது அழகா வீடு.
இல்ல பீஸ்ஃபுல்லா, ஆமா பீஸ்ஃபுல்லா இருக்குல்ல.
ஆமா.
ஏன்னா எந்த ஒரு தொல்லையும் இல்லை, ஜாலியா இருக்கு. அப்படி ஜாலியா இருக்கா? தூக்கி கீழே போடவளே. இப்ப அப்பா வாரேன் பாரு, தூக்கி அந்த அளவுக்கு கீழே போடுவேன். இப்போ வாரேன். தண்ணிக்குள்ள குளிக்க போறேன் ஜாலியா. ஜாலியா இருக்கா? நீச்சல் அடி, நீச்சல் அடி, நீச்சல் அடி. ஆ அடி, நீச்சல் அடி, அடி அடி அடி. அப்பா பிடிச்சிக்கிறேன், அப்பா பிடிச்சிக்கிறேம்மா, அப்பா பிடிச்சிக்கிறேன். ஆ
இப்படி பயந்தாங்களி பிள்ளைய பெத்து வச்சிருக்கே. இவன் ஷன்னோட்டு அழகா நீச்சல் அடிச்சிருப்பான்.
ஆமா வா, தோல்ல ஏறு. அப்பா ஜாலியா இருக்கா? வா, நீச்சல் அடிக்கும். ஆடி ஆடி ஆடி. என்ன அப்பா நீச்சல் அடிக்க போறேன். இங்க பாரு. அடி, நீ அடி, வா. என்ன பாரு, அப்பா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. நீ முங்கு. நீ முங்கு, முங்கு, முங்கு.
மூக்குல கை வச்சுக்க.
மூக்குல கை.
பீச்சிட்டாள்.
ஜாலியா இருக்கா?
பயந்துட்டா.
அடி அடி, நீச்சல் அடி. ஏய். நீங்க கூட என்ன நானும் பாப்பாவும் பார்த்துருக்கேன். டான்ஸ் டான்ஸ். உங்க அம்மா பாரு, அம்மா பாரு. சரி அனிசா, சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திட்டு வா. அப்படியா? அம்மையே ட்ரெஸ் மாத்திட்டு வான்னு சொல்லுவோம். சீக்கிரம் போயிட்டு வா சொல்லு. நாங்க குளிச்சுட்டு இருக்கோம் சொல்லு. ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, ஓடி வந்துரு. இல்லை, அம்மா தூக்கிட்டு போயிருவா. எங்க ஓடியா? அப்படியே அம்மா தூக்கிட்டு போயிருவா. ஓடி வந்துரு. சரி, நீ அப்பா போ. அம்மா நானும் சேனல் ஆடுறேன். ஓடி வந்துரு, ஓடி வந்துரு. அப்படி நீதானே லா, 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 லா. இலக்கண கவிதை. ஒரு வழியா குளியல போட்டு இப்போ ரூம்குள்ள போக போறோம் நாங்க. ஆ சரி, உள்ள போங்க. இப்போ உள்ள போனோன்னே எல்லாம் நடுங்க போகுது இப்போ குளிர்ல. போட்டு இல்ல போங்களே. அப்படி குளிருதா?
சில்லு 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 காத்து. இப்ப என்ன பண்ண போறோம்னா,
சேன பாரு, ஃபர்ஸ்ட் வந்து உள்ள வர மாட்டேன்னா இப்போ வந்து வெளியே வர மாட்டேங்க.
இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, உள்ள இருக்கிற ட்ரையரை வச்சு எல்லாரும் ஹீட் ஆக போறோம்.
ஆமா, ஹீட் ஆக போறோம். ஹீட் பண்ணுங்க, ஹீட் பண்ணுங்க.
வாங்க வாங்க வாங்க.
இது அப்பா வந்து ஹீட் பண்றேன். அப்படி அப்பா வந்து இப்போ எல்லாரும் ஹீட் பண்ண போறேன். போக முடியாட்டு, போக முடியாட்டு. இப்போ வந்து அனிஷாவுக்கு நம்ம கேக் வெட்ட போகிறோம். வந்து பாப்பா தூங்க வைக்கிறதுக்கு அவ்வளோ போராடுறா. நான் வந்து ஆர்டர் பண்ணி கொண்டு போகிறேன் என் பொண்டாட்டிக்காக. அனிஷா,
வேண்டாம்னு சொன்னீங்களா?
Love you, love you பொண்டாட்டி. Happy birthday.
Thank you.
அம்மா வெட்டுவா? சரி, நீ வெட்டு. Love you, love you, love you. அம்மாட்டி, நான் love you, love you. அம்மா வெட்டுவா? அம்மா கூட சேர்ந்து வெட்டுமா?
வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டுவோம்.
அம்மாட்டி, happy birthday to you, happy birthday செல்ல குட்டி பொண்டாட்டி. அம்மாட்டி, ஹாப்பி பர்த்டே அம்மா சொல்லு.
வாயில ஊட்டி விடுறான்.
சூப்பர். அப்பாவுக்கு தருவியோம்மா?
நீலாம் ஆடியாவ.
அம்மாட்டி, சேனு கொடு.
தா, அம்மா வெட்டி தரேன்.
இது வரைக்கும் என் பொண்டாட்டி எனக்கு தரல.
இன்னும் நான் வெட்டவே இல்லை. இப்பதான் முத முறையா வெட்டுறேன். அண்ணா கை வச்சுட்டான். வாயில.
ஹாப்பி பர்த்டே சொல்லு. ஹாப்பி பர்த்டே அம்மா சொல்லு.
காஃபி ஃப்ளேவர்ல இருக்கு.
சூப்பரா இருக்கா?
ஆர்டர் பண்ணி வாங்கினியா, நீயே போய் வாங்கிட்டு வந்தியா?
நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். அப்படி பிடிச்சிருக்கா கேளு அம்மாட்ட. அப்படி நைட்டு 12 மணிக்கு அப்பா கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க சொல்லுமா. அப்படி சொல்லு.
முன்னாடியே வாங்கி கார்ல வச்சிட்டியோ?
ஆ, just now.
கடை இருந்துச்சா?
கடை இருக்கும்ல. கடை இல்லைனாலும் எழுப்பி வாங்கிட்டு வருவோம்ல நாங்கள். அப்படிதானம்மா? ஹாப்பியா?
இங்க பாரு, இவன் நக்குறத பாரு.
அனுஷா, உனக்கு ஹாப்பியா? நிஜமா?
நீ கூட இருந்தாலே ஹாப்பி தான்.
அப்படி நீ உம்மா.
மிஸ், அம்மாக்கு உம்மா.
இந்த நீ உம்மா அப்பாக்கு.
மிஸ், அம்மா பர்த்டேக்கு உம்மா தரல.
சே, நீ உம்மா. ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி.
Thank you.
அப்படி அம்மா ஹாப்பியா கேளு.
ஹாப்பியா ஹாப்பி.
சரி, தூங்குவோமா அப்போ?
நீ வரலன்னா அப்படியே தூங்கிருப்பாள். இப்பதான் தூங்குற மூடு கொஞ்சம்.
கெடுத்து விட்டணும்.
நல்ல வேளை இன்னைக்கு மட்டும் முழிச்சிருந்துருக்காங்க. இந்த நாளுமே லேட்டாக தான் தூங்குவாங்க.
அப்படி என்ன பண்றிய? இன்னும் தூங்கலையாங்க? பாப்பா தூங்க வை.
உன்னாலதான் எல்லாம்.
அப்படி அம்மா கேக் வெட்டியாச்சு, என்ன தூங்குங்க. ஷேன் தூங்கு. எலும்பு எலும்பு தூர பண்ணிட்டு. அம்முட்டி பர்த்டே கேளம்மா.
அவ தூங்க வைப்பான்.
அம்மா பர்த்டே கேளுமா. தூங்க வச்சிருமா, தூங்க. எங்க போய் வாங்கிட்டு வருவா கேக்க? கிறுக்கு பேல கேக் காலி. அப்பா தின்னுட்டேன். அப்பா தின்னுட்டேன், காலி. பாபோ.
வேற தரேன்.
அப்பா தின்னுட்டேன். பாபோ. பாப்பாக்கு எல்லாம் உனக்கும் இல்லை, தின்னுட்டேன் போ. பிச்சினாலும் இல்லை, பிச்சினாலும் இல்லை, போ. காலி. சரி தூங்கு, படு படுல நீ டவுசரு.
12 மணிக்கு தூக்கம் வர்றதுக்கு அறிகுறி இருக்கா பாருங்க.
ஏய் அம்மாட்டி, பாப்பா பாவம், படுங்க நீ. அனிஷா படுக்க வை. அக்கா தூங்க வைக்காமா ஷேன். சரி போதும் போதும், விட்டுருமா விட்டுருமா, விட்டுரு விட்டுரு விட்டுரு. இப்போ வந்து நம்ம வந்து பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கேக் வந்து வேஸ்ட் பண்ணாமல் யாருக்காவது கொடுத்துருவோம். அத்தி அத்தித்தா அத்தையோடி மேலே லா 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 லா. நேற்று வந்து நான் வசுக்குட்டி, நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் ஷான் குட்டி காமிக்கலையோ?
ஆஹா, அவ தூங்கிட்டு இருந்தா.
ஆமா, அவ தூங்கிட்டு இருந்தா. பரவாயில்ல, அவ முழிச்சா, அவளும் கொஞ்ச நேரம் குளிச்சா. இன்னைக்கு வந்து பயங்கர குஷியா குளிக்காவ.
இவ நீச்சல் அடிச்சிருவா போல விட்டா.
நீச்சல் அடிமா, நீச்சல் அடி, நீச்சல் அடி, அடி அடி. ஷான் வெளியே போம்மா, வெளியே போம்மா, வெளியே போம்மா. நில்லு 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 ஷான், நில்லு இதுல நில்லு நில்லுல. டவுசரு விட்டுட்டேன் அப்பா, விட்டுருவேன். வயிறு தான் வரேன் கொஞ்சமாவது. நீச்சல் அடிச்சிருவாப்புல, காலை வர. நீச்சல் அடிக்கிறியா? அடி. அப்படி மண்டையில் அடி விட்டோமா.
பயமும் இருக்கு, ஜாலியாவும் இருக்கு இவளுக்கு.
போதுமா? இப்போ வந்து ஃபைனலாக நம்ம வந்து அனிஷா கோவளம் தர்கா பார்த்துட்டு அப்படி பாப்பாவுக்கு வந்து இந்த இதெல்லாம் வாங்கிட்டு மாஸ்க்லாம் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்புமா நீ? அம்மாட்டி போதுமா? ஜாலியாக இருந்தா அம்மு ஜாலியா ஊது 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 ஊது. ஏ ஏ அப்படி பிடிச்சிருக்கேன். சரி, பாய் பாய் சொல்ற. பாய் பாய். ராட்னா அண்ணமாமா. சரி சரி, பாய் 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 பாய்.